ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி 2ல் 60ல் 10 திருவாரூர், திருமுறையில் 5ல் 6 திருக்குறுந்தொகை, பெரிய புராணத்தில் 219 226. பதிக வரலாறு. நாவுக்கரையரின் 4வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரச பெருமானே போற்றி போற்றி. எப்போதும் மிறையும் மறவாது நீர் முப்போதும் பிரம்மன் தொழ நின்றவன் செப்போதும் பொன்னனின் மேனி சிவனவன் அப்போதைக் கஞ்சல் என்னும் ஆரூரானே. இரவு பகலான எந்நேரத்தும் சிவனாரை மறவாது போற்றி புகழ்ந்திடுக. பிரம்மன் மூன்று பொழுதினும் போற்றி வணங்குபவன். பெருமான் செம்மேனியர், எழில்மிகு நல்லுருவம் கொண்டவர். உயிரானது உடம்பினை விட்டு நீங்கும் அப்போது கூட அஞ்சேல் என அபயங்கள் கொடுத்து காப்பவர். அவரே ஆரூரையும் தலைவராவார். சடையின் மேலும் ஒரு தையலை வைத்தவர், அடைகிலா அறவை அரையார்த்தவர். படையின் நேர்த்தடங்கும் கண்ணுமை பாகமாய் அடைவர் போலிடு காடார் ஆரூராரே. பெருமானார் உமையை செம்பாதி கொண்ட தோடின்றி சடையிலும் கங்கையை கொண்டவர். ஆரவாரம் கொண்டு அடங்காது சீறி படம் எடுக்கும் அரவினை அரையில் கட்டியவர். வேர்படையொத்த குளிர்ச்சி பொருந்திய கண்களையுடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டவர். மயானத்தில் கூத்தியற்றுபவர். இவர் ஆரூர் மேவும் இறைவராவார். விண்ட வெண்டலை கலனாக கொண்ட கம்பளி தேரும் குழகனார் துண்ட வெண்பிறை வைத்த இறையவர் அண்டவாணர்க்கு அருளும் ஆரூராரே. சிவபெருமான் உடைந்த மண்டையோட்டை உண்ணும் கலனாக கையில் கொண்டு இல்லங்கள் தோறும் பலிக்கு செல்லும் இளைஞர். பிறை சந்திரனை முடியில் கொண்ட இறைவர். விண்ணவருக்கும் அருள் புரியும் ஆரூர் பெருமானாவார். விண்ட என்றால் தோல், தசை, நரம்பு முதலிய நீங்கியன. வானர் வாழ்னர் என்பதன் மருவு. விடையும் ஏறுவார் வெண்தலையிற் பலி கடைகள் தோறும் திரியும் எங்கண்ணுதல் உடையும் சீர் உறைவது காட்டிடை அடைவார் போலரங்காக ஆரூராரே. சிவனார் விடையேறி செல்வார். கையில் பிரம்ம கபாலம் பற்றி தாருகா வனத்துறை உறையும் மகளிரின் மனைகள் தோறும் செல்பவர். நெற்றிக்கண்ணர், கிழிந்த ஆடையை கௌபீனமாக கொள்பவர். மயானத்தில் இருப்பவர். இவர் ஆரூரை இடமாக கொண்டு உறைபவர்.
துலக்கை வேழத்து உரியுடல் போர்த்தவர். வலக்கை யாழையொரு பாகம் மகிழ்வெய்தி திளைக்கும் திங்கள் சடையில் திசையமுதும் அளக்கும் சிந்தையர் போலும் ஆரூராரே. திருவாரூர் பெருமானார் துணை கொண்ட துதிக்கையுடைய யானையை நின்று உரித்த தோலை போர்த்தவர். வளையல் அணிந்த கையுடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு மகிழ்பவர். பிறை சந்திரனை சூடிய அருள் வளத்தால் என் திசைகளையும் அளத்தறியும் சிந்தை உடையவர். உலகமே உருவாக நின்றாடுவார் என்பது கருத்து. திளைக்கும் திங்கட் சடையில் திசையமுது அளக்கும் சிந்தையர் என்பதால் சடைமுடி திருவைந்தெழுத்தின் யகரத்தை உணர்த்திற்று. பண்ணின் இன்மொழி ஆலையொரு பாகமாய் விண்ணினார் விளங்கும் மதிசூடியே கண்ண நீர் மெய்ப்பூசி சுடலையின் அன்னியாடுவார் போலும் ஆரூராரே. திருவாரூரில் உறையும் பெருமானார் பண்ணையொத்த இனிய மொழி பேசும் உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டவர். விண்ணில் விளங்கும் பிறையினை சூடியவர். வெண்மையான திருநீரினை திருமேனியில் பூசுபவர். சுடலை விரும்பி ஆடலும் புரிபவர். மட்டுவார் குழலாளோடு மால்விடை இட்டமா முகந்தேறும் இறைவனார். கட்டுவாங்கம் கனல் முழு மான் தன்னோடு அட்ட மாம்புயமாகும் ஆரூராரே. திருவாரூரில் வீற்றிருக்கும் சிவனார் உமையை ஒரு பாகமாக கொண்டு மிக சிறப்புடைய இடபத்தில் விருப்பத்தோடு ஏறி அமர்ந்து அருள் பாலிப்பவர். தண்டு மழுமான் ஆகியவற்றோடு என் தோள்களாய் விளங்குபவர். மட்டுவார் குழவி திருச்சியில் உறையும் இறைவி பெயர் மட்டுவார் குழலி. தேய்ந்த திங்களின் கமல் சடை கனல் ஏந்தி எல்லியுள் ஆடும் இறைவனார். காய்ந்த காமனை நோக்கின கண்ணினார் ஆய்ந்த நான்மறை ஓதும் ஆரூராரே. பிறை திங்கள் ஒளிரும் சடையினாரும் தீயினை கையிலேந்தி நன்னிருளில் நட்டம் பயில்பவர். காமனை தன் நெற்றிக் கண்ணால் சிவந்து நோக்கி எரித்தவரும் தெளிவான நான்மறைகளால் ஏற்றப் பெறுபவரும் தான் திருவாரூர் பெருமானாராவார். உண்டு நஞ்சு கண்டத்துள் அடக்கி அங்கு இண்டை செஞ்சடை வைத்த இயல்பினான் கொண்ட கோவண ஆடையன் கூரெறி அண்டவாணர் அடையும் ஆரூராரே. ஆலகால நஞ்சினை உண்டு கண்டத்துள் அடக்கியவர். இண்டை மாலையை செஞ்சடையில் கொண்டவர். கௌபீனதாரி கொழுந்து விட்டெரியும் தீயை கையில் கொண்டவர். விண்ணோர் போற்றி வழிபடும் பெருமானார் திருவாரூரர் ஆவார். மாலும் நான்முகனும் அருகிலார்.
காலனாய் அவனை கடந்திட்டு சூலமான்மழு ஏந்திய கையினார் ஆலம் உண்டு அழகாய் ஆரூராரே. திருமால் நான்முகன் ஆகியோரால் அறிய முடியாதவர். காலனை தன் திருவடியால் உதைத்தவர். சூலம் மான் மழு ஆகியவற்றை கையில் கொண்டவர். ஆலகால நஞ்சினை உண்டு திருமிரற்றில் தேக்கிய திருநீலகண்டர். இவரே திருவாரூர் உறைபவர். திருச்சிற்றம்பலம்.